திமுகவுல அனிதா ராதாகிருஷ்ணன் ரொம்ப தவறுதலா பேசியிருக்கிறான். பொதுவாகவே பாரதிய ஜனதா கட்சியில இருக்கக்கூடிய நாங்க எதிர்கட்சிக்காரங்களை சித்தாந்த ரீதியா கருத்தியல் ரீதியா நாங்க வந்துட்டு கவுண்டர் பண்ண ஒழிய ஒருபோதும் நாங்க அநாகரிகமா பேச மாட்டோம், சிங்குலர்ல பேச மாட்டோம், வா பொண்ணுல பேச மாட்டோம். But there is a limit for everything. இந்த அனிதா ராசா ராதாகிருஷ்ணங்கிற அயோக்கிய அவள அமைச்சரா இருக்க கொஞ்சம் கூட தகுதி இல்லாதவன். பாரத பிரதமர் ஒப்பற்ற உலக தலைவர் நரேந்திர மோடி அவர்களை ஒரு கெட்ட வார்த்தை சொல்லி பேசுறான். இந்த நாட்டுல வந்துட்டு கட்டிய பொண்டாட்டியை தவிர அத்தனை தாய்மார்களையும் அன்னை பராசக்தியா தாயா நினைக்கிறது தான் பாரத நாட்டு பண்பாடு, தமிழ்நாட்டு மக்களோட பண்பாடு. ஆனா இந்த அனிதா ராதாகிருஷ்ணன் ஒரு தவறான வார்த்தை சொல்லி நம்ம பிரதமரை திட்டுறான். எவ்வளவு பெரிய தலைவர், உலக தலைவராக உயர்ந்து இருக்கக்கூடியவர், நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கும் பிரதமர், அவரை போய் ஒரு கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுறான். திமுகவுல என்னோட கலாச்சாரம் அப்படி, பெண்களை பொண்டாட்டியையும் ஒரு மாதிரி தான் பார்ப்பான், தாயையும் ஒரு மாதிரி தான் பார்ப்பான், பெத்த பொண்ணை கூட ஒரே மாதிரி தான் பார்ப்பான். இதான் திமுக கலாச்சாரம் நினைக்கிறேன். அதனாலதான் அனிதா ராதாகிருஷ்ணன் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பத்தி அந்த தப்பான வார்த்தை சொல்லி பேசியிருக்கிறான். அப்போ அனிதா ராதாகிருஷ்ணன் அவனோட தாயையும் அப்படிதான் பாக்குறானா? அவனோட பொண்டாட்டிகிட்ட எப்படி நடந்துப்பானோ அதே போலத்தான் அவனோட அம்மா கிட்ட நடந்துக்கிறானா? அவனுக்கு பொண்ணு இருந்தா அவன் பொண்ணுகிட்ட அப்படி நடந்துக்கிறானா? திமுக இருக்கக்கூடிய பல தலைவர்கள் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் ஒழுக்கம் கெட்டவர்கள் கவிஞர் கண்ணதாசன் சொல்லியிருக்கிறாரு, ரைட்டர் ஜெயகாந்தன் சொல்லியிருக்கிறான். கண்ணதாசன் எதிர்க்கக்கூடிய வனவாச புத்தகத்துல போய் பார்த்தோம்னா தெரியும், திமுக தலைவர்கள் பரத்தையர்கள்ட்ட போயிட்டு விலை மாதர்கள்ட்ட போயிட்டு காசு கொடுக்கறேன்னு சொல்லி கூட்டு போயிட்டு அவங்களை அனுபவிச்சுட்டு அவங்கள்ட்ட கூட சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றல, காசு கொடுக்காம விரட்டி விட்டுருக்கிறாங்க. வாடகை வண்டியில கூட்டு போயிட்டு திரும்ப வண்டியில போறதுக்கு அந்த வண்டிக்கான வாடகை கூட கொடுக்கல. அவ்வளவு மோசமா செஞ்சிருக்கிறாங்க. வறுமையின் காரணமாக ஒரு பெரியவர் தன்னோட மூணு பெண்களை வச்சு இந்த தவறான விஷயம் செய்யும் போது அந்த வீட்டுல போய் அனுபவிச்சுட்டு கொடுத்த பணத்தை திரும்ப வாங்கிட்டு வந்த வரலாறு கொண்டவர்கள் திமுக காரர்கள். இன்னைக்கு திமுக முக்கிய தலைவரா முதன்மை தலைவரா இருக்கிறாருல்ல, முதன்மை தலைவரா, அவர் மேல எவ்வளவு கிரிட்டிசிசம் வந்திருக்குது. திமுகவோட அடுத்த வாரிசுன்னு பேசப்படக்கூடிய இன்னைக்கு ஒருத்தர் இருக்கிறார்ல, அவரு எப்படிப்பட்டவர், அவர் பால்டாயில் குடிச்சவர், இப்படிலாம் பேசப்படுதா இல்லையா? அவங்க எல்லாம் ஒழுக்கம் கெட்டவர்கள். இந்த கார் ரேஸ்ல கூட அவருக்கு சம்பந்தப்பட்ட ஒரு பெண்ணை தொடர்பு படுத்தி தொடர்பு படுத்தி பேசுறாங்களா இல்லையா? நாம இதெல்லாம் பேசாம இருந்தோம். கொள்கை ரீதியா எதிர்ப்போம், இந்த மாதிரி தனி மனித தாக்குதல் வேண்டாம், அவர்கள் ஒழுக்கம் கெட்டவர்கள் திமுக காரர்கள். அப்படி இருந்தாலும் கூட அதை பத்தி நம்ம பேசாம இருந்தோம். அதை பத்தி பேசுறதே அநாகரிகம் நினைக்கிறவன் தான் ஒரு பாரதிய ஜனதா கட்சிக்காரன். ஒருபோதும் நாங்க அப்படி பேச மாட்டோம், குறிப்பா நானும் அப்படி பேச மாட்டேன். ஆனா எனக்கே இந்த வரலாறுலாம் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் வருது. ஒப்பற்ற உலக தலைவர் நரேந்திர மோடி பத்தி என்ன வார்த்தை சொல்லி பேசுறான்?
அப்ப அனிதா ராதாகிருஷ்ணன் அந்த சொன்ன வார்த்தைக்கு அப்ப அவன் வாழ்க்கை ஒரு உதாரணமா இருக்கணும். அவன் தன் பொண்டாட்டியை பாக்குற மாதிரி அவங்க அம்மாவை பார்த்திருக்கிறான். அவன் பொண்டாட்டிட்ட எப்படி அவன் நடந்திருக்கிறானோ அதே போல அவங்க அம்மா கிட்ட நடந்திருக்கிறான். அப்படி இருக்க போய் தான் பிரதமர் அந்த வார்த்தையை சொல்றான். இப்படிதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. மக்கள் இப்படிதான் புரிஞ்சுக்கிறாங்க. திமுக இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் நாவடக்கம் வேணும். எங்களுக்கு கீழே இறங்க தெரியாது நினைச்சுக்காதீங்க. நாங்க நல்ல விஷயங்களை மட்டுமே பேசுறோம், நல்ல விஷயங்களை மட்டுமே பேசுறோம், நல்லா நாங்க பழகுறோம், கொஞ்சம் டீசெண்டா போறோங்கிறதுக்காக எங்களுக்கு அது தெரியாது நினைச்சுக்க வேண்டாம். எல்லாருக்கும் எல்லாமே தெரியும். நாகரிகம் என்பது நல்ல விஷயத்தை வெளில சொல்றது, சரியில்லாத விஷயத்தை சிந்தனை வந்தா கூட அதெல்லாம் விட்டுறது, அதை பேசாம இருக்கிறது நாகரிகம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமா இருக்க இருக்க நமக்கு கெட்ட சிந்தனைகள் வந்தாலும் கூட அதை பேசாம இருக்க இருக்க நாளடைவில் இந்த தவறான சிந்தனைகளே வராது. இதுதான் நாகரிகம். மனிதன் இப்படிதான் மேம்படணும். நாங்க சாதாரண நிர்வாகிகளே பாஜகவுடன் சாதாரண தொண்டர்களே அமைதியா இருக்கும் பொழுது, டீசெண்டா இருக்கும் போது, நீங்க திமுக ஒரு அமைச்சரா இருக்கக்கூடிய ஒருத்தன், முக்கிய தலைவனா இருக்கக்கூடிய ஒருத்தனை பிரதமரை பார்த்து நீ அந்த வார்த்தையை பத்தி பேசுவியாடா? திமுக என்னதானே நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? நாங்களே எங்க தலைவர்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறோம். எங்களோட வளர்ப்புங்கிறது எப்படி? அதனால சரி நம்மளோட வளர்ப்பு என்ன, எதிரி எவ்வளவு மோசமானவனா இருந்தா மோசமானவனா இருந்தாலும் கூட நாம் அப்படி இருக்க வேண்டாம்னு சொல்லி அடக்கி அடக்கி வைக்கிறோம். நீ ஒரு லிமிட்டை தாண்டி எப்படி போற? தலைவர் நரேந்திர மோடி அவர்களுக்கு ஒரே ஒரு உறவாக இருந்தது அவரோட தாய் மட்டும்தான். அந்த தாய்கிட்ட அவர் போய் நிற்கும் போது அந்த தாய் செல்லமா இவர் தலையில கையை வச்சு கொஞ்சும் போது, ஆசீர்வாதம் பண்ணும் போது எப்படி தெரியுமா இருக்கும்? உலகம் முழுவதும் அதை பார்த்துட்டு அப்படியே கண்ணீர் வரும். எப்படி பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு வந்துட்டு தாய் என்ற ஒரே ஒரு உறவு இருந்துச்சோ, அதே போல பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் தாய் என்ற ஒரே உறவு தான் இருந்துச்சு. அந்த தாய் மீது அவ்வளவு பற்றும் பாசமும் வைத்திருந்தாலும் கூட பெருந்தலைவர் காமராஜரை போலவே தான் கூட தான் அம்மாவை வச்சுக்காம அண்ணன் தம்பிக்கு பார்த்துக்கிட்டோம், நம்ம நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் உழைப்போம்னு சொல்லி இருந்தார். எப்பயாச்சும் ஒரு முறை தான் அந்த தாயை பார்த்துட்டு வருவார், ஆசீர்வாதம் வாங்கிட்டு வருவார். அந்த தாய் இறந்து போனப்ப கூட தான் அப்படியே அந்த அந்த பாட தூக்குறதுன்னு சொல்லும்ல, பாடியை அப்படியே வந்துட்டு அவரு கழுத்துல வச்சு தூக்கிட்டு போகும்போது சும்மா ஒரு நாலஞ்சு பேர் தான் எல்லாரும் எல்லாம் கூப்பிட்டுக்கல. திமுக ஒரு கவுன்சிலர், திமுக கவுன்சிலர் குடும்பத்துல யாராச்சும் ஒரு இறப்புனா கூட அவ்வளவு பேர் போய் நிற்பானுவோம். உலக தலைவர் நரேந்திர மோடி தன்னோட தாய் இறந்தப்ப கூட யாரும் வர வேண்டாம், இது என்னோட குடும்ப துக்கம்னு சொல்லி அவர் மட்டும் போயிட்டு அடுத்த ரெண்டே மணி நேரத்துல நாட்டுக்காக உழைக்க வந்தவர். அப்படிப்பட்ட ஒரு பெரும் தலைவரை, அப்படிப்பட்டவரை போய் இவ்வளவு தவறா பேசுறதுக்கு எவ்வளவு ஒரு மோசமான எண்ணம். அரக்கர்களுக்கு கூட இந்த எண்ணம் வராது. திமுக இருக்கிறவங்களாம் நிறைய பேர் அரக்கர்களை விட மோசமா இருக்கிறான். திமுக தொண்டர்கள் அப்படி இருக்கிறது இல்ல. திமுக தலைவர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க அனிதா ராதாகிருஷ்ணன், ஆர் ராசா போன்ற ஆட்கள். இவனுக்கு தான் இவ்வளவு மோசமா பேசுறாங்க. இப்ப எலெக்ஷன் வந்துருச்சுங்கிறதுக்காக மக்கள்கிட்ட நீங்க தொண்டர்களை உசுப்பேத்துங்கிறதுக்காக இப்படி எல்லாம் பேசுவியா? இப்ப அனிதா ராதாகிருஷ்ணன் ஒண்ணு சொல்லு, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பத்தி நான் பயன்படுத்தின வார்த்தை தவறு அப்படின்னு மண்டியிட்டு மன்னிப்பு கேள். இல்லையா நான் என் பொண்டாட்டிட்டு நடந்துக்கிற மாதிரி தான் என் தாய்கிட்டி நடந்துக்கிறேன், அதே போலதான் எனக்கு மத்தவங்களையும் தோணுச்சு, அதனால இப்படி சொல்லிவிட்டேன்னு சொல்லி உண்மையை ஒத்துக்க. திருட்டு பயல்களா, வார்த்தையை அடக்கி பேசணும், இல்லைன்னா அடக்கப்படுவீர்கள்.
நன்றி சார், நன்றி.